பெண்களுக்கு இருக்க வேண்டிய ஆக முக்கியமான விடயம் வெட்கம். இன்றைக்கு பெண்களிடம் கலட்டப்பட்டு விட்ட ஆக முக்கியமான விஷயம்தான் கை சேதம், வெட்கம். சகோதரிகளே, இன்னைக்கு நிறைய பெண்களிடம் வெட்கம் கிடையாது. அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானாக. ஒரு கட்டுக்கோப்பான ஊர்ல வாழக்கூடிய மக்கள் நீங்க. ஆனா யாராவது இருந்தா சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பேஸ்புக்ல போட்டோ போடுறவங்க, இன்ஸ்டாகிராம்ல போட்டோ போடுறவங்க, செட்ல இருக்கிறவங்க, டிக்டாக் செய்யறவங்க, ஃபேஸ் கவரும் பண்ணிக்கிட்டு டிக்டாக் செய்யற காலம் இது. பர்தாவை போட்டு மேக்கப்பும் பண்ணி லைக்க காணலையா? ஒரு பொம்பளை சொன்னாவா, நீ தலையெல்லாம் மூடிக்கிட்டு நெஞ்செல்லாம் மூடிக்கிட்டு டிக்டாக் பண்ணா லைக் வருமா? கொஞ்சம் ஓப்பனா பண்ணு, அப்பதான் லைக் கூடயா வரும். அப்படியா? ஓப்பனா டிக்டாக் போட்டாதான் லைக் ஆயிரக்கணக்குல தாண்டி போகுதான். உனக்கு துனியால லைக் வேணுமா? ஆகிரத்துல நெருப்பு இருக்கிறது, அது தெரியாதா உனக்கு? எவ்வளவு கேவலம் சகோதரிகளே, எவ்வளவு கேவலம் இதெல்லாம். இஸ்லாத்தை உயிரை கொடுத்து வளர்த்தார்கள் பெண்கள். இன்றைக்கு இஸ்லாத்தை பெண்கள் குழி தோண்டி புதைக்கிறார்கள். பர்த்டே பார்ட்டியும் ஃபங்க்ஷனும், மாப்பிள்ளையுடைய பர்த்டேக்கு பொம்பளை உடுப்படுக்கிறதும், பொம்பளையுடைய பர்த்டேக்கு மாப்பிள்ளை உடுப்படுக்கிறதும், இதெல்லாம் யாரு காட்டி தந்த ஷரியத்? இதெல்லாம் யாருடைய வழிமுறை? இதெல்லாம் ஒரு வருஷம் பர்த்டே வந்தா கவலைப்படணும், யா அல்லாஹ் எந்த ஆயுள்ல ஒரு வயசு குறைஞ்சு போய்த்து, என்ன அமல் செஞ்சேன் நான், எத்தனை தொழுது இருக்கிறேன் நான், எவ்வளவு திக்ர் செய்தேன் நான், எவ்வளவு சதக்கா செய்தேன் நான், எவ்வளவு அல்லாஹ்வோடு நெருங்கியிருக்கிறேன் நான், இத பத்தி யோசிக்கிறதா இல்லாட்டி பர்த்டே கொண்டாடி கூத்தாடுறதா? இஸ்லாம் எங்க இருக்குது, நாங்க எங்க இருக்கிறோம்? பயான்கள் இதற்கு பின்னால் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பயான்கள் நடப்பதாக இருந்தாலும் திரைக்கு பின்னால் தான் பயான் நடக்கும். எந்த ஆணுக்கும், அவர் மௌலவி இல்ல முஃப்தியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய முஃப்தி அல்லாமா குல்லி நாட்டுக்கே தலைவராக இருந்தாலும் சரி, அவருக்கும் உங்களை பார்க்க அனுமதி இல்லை. فَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ الْحِجَابِ. அல்லாஹ் உலகத்தில் சிறந்த சஹாபாக்களை பார்த்து சொல்றான், ஏ சஹாபாக்களே, நீங்க உலகத்தில் சிறந்த பெண்களாகிய நபியுடைய மனைவிமார்களிடம் ஏதாவது கேட்க வேண்டி இருந்தால், எப்படி வார்த்தை? சஹாபாக்கள் உலகத்தில் சிறந்தவர்கள், நபியுடைய மனைவிமார்கள் உலகத்தில் சிறந்த பெண்கள். ஆயிஷா நாயகி கிட்ட சஹாபாக்கள் பாடம் படிச்சவங்க. என்னதாக இருந்தாலும் சரி, என்ன கேட்கிறதாக இருந்தாலும் சரி, என்ன படிக்கிறதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய கட்டளை, ஆண்களே சஹாபாக்களே, நீங்கள் திரைக்கு பின்னாலே இருந்துதான் பேச வேண்டும்.
திரைக்கு பின்னால் இருந்து தான் கேட்கணும், திரைக்கு பின்னால் இருந்து தான் படிக்கணும். அவ்வளோ சிறந்த சொர்க்கவாதிகள் அந்த சஹாபாக்களுக்கு அந்த சத்தம்டா. இந்த காலத்துல எங்கட மனசு சுத்தம், எங்களுக்கு கெட்ட எண்ணம் இல்ல, நாங்க சகோதரி தான் பாக்குற, சகோதரன் மாதிரி தான் பாக்குற, இந்த ஒரு கதையும் அல்லாஹ்விடம் எடுபடாது. சட்டம் சட்டம் தான், இதோட முடிவு செய்யணும். இதுக்கு பின்னால யாரு பயான் செய்தாலும் பெண்கள் உறுதியாக நிக்கணும். திரைக்கு பின்னால பயான் நடத்தினா தான் நாங்க வருவோம், அனுமதி கிடையாது. அந்நிய ஆண் அவர் மௌலவி இல்லை, யாரா இருந்தாலும் அவரை பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை. கண்ணியமான சகோதரிகளே, இஸ்லாம் எங்க, நாம எங்க? இஸ்லாம் எங்க, நாம எங்க? இஸ்லாத்தை வளர்த்த பெண்கள் எங்க, நாம எங்க? Facebookல போட்டோ போடுறவங்க, இன்ஸ்டாகிராம்ல போட்டோ போடுறவங்க, செட்ல இருக்கிறவங்க, டிக்டாக் செய்யறவங்க, ஃபேஸ் கவரும் பண்ணிக்கிட்டு டிக்டாக் செய்யற காலம் இது. பர்தாவை போட்டு மேக்கப்பும் பண்ணி லைக்க காணலையா? ஒரு பொம்பளை சொன்னாவா, நீ தலையெல்லாம் மூடிக்கிட்டு நெஞ்செல்லாம் மூடிக்கிட்டு டிக்டாக் பண்ணா லைக் வருமா? கொஞ்சம் ஓப்பனா பண்ணு, அப்பதான் லைக் கூடயா வரும். அப்படியா? ஓப்பனா டிக்டாக் போட்டாதான் லைக் ஆயிரக்கணக்குல தாண்டி போகுதான். உனக்கு துனியால லைக் வேணுமா? ஆகிரத்துல நெருப்பு இருக்கிறது, அது தெரியாதா உனக்கு? எவ்வளவு கேவலம் சகோதரிகளே, எவ்வளவு கேவலம் இதெல்லாம். இஸ்லாத்தை உயிரை கொடுத்து வளர்த்தார்கள் பெண்கள். இன்றைக்கு இஸ்லாத்தை பெண்கள் குழி தோண்டி புதைக்கிறார்கள். பர்த்டே பார்ட்டியும் ஃபங்க்ஷனும், மாப்பிள்ளையுடைய பர்த்டேக்கு பொம்பளை உடுப்படுக்கிறதும், பொம்பளையுடைய பர்த்டேக்கு மாப்பிள்ளை உடுப்படுக்கிறதும், இதெல்லாம் யாரு காட்டி தந்த ஷரியத்? இதெல்லாம் யாருடைய வழிமுறை இதெல்லாம்?